வணக்கம். இன்னைக்கு ஒரு மோட்டார் வந்து சர்வீஸ்க்கு வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி கடம்பூர் சத்தியமங்கலம் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து சர்வீஸ்க்கு வந்தது மோட்ரு. 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட motor 1700 watts BLDC. Board complaint வந்து சர்வீஸ் பண்ணி நம்ம அனுப்பிவிட்டோம். பார்சலில் பாருங்க எந்த மாதிரி உடச்சிருக்காங்கன்னுட்டு. கஸ்டமருக்கு அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, பேக்கிங் வந்து பண்ணி போடுங்க, கொடுக்குற அந்த பாக்ஸை வந்து பத்திரமா வச்சுருந்து சர்வீஸ்க்கு அனுப்பும்போது அந்த பாக்ஸில் போட்டு அனுப்புங்கன்னு. இவங்க பாக்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு இந்த ஒரு பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பேப்பர் சும்மா ஒரு பாதி மோட்டார் வரையும் சுற்றி அனுப்பிவிட்டுருந்தாங்க. நம்ம சர்வீஸ் பண்ணி நம்ம இருக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதை கவர் பண்ணி தான் அனுப்புகிறோம். நம்ம சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் அதுக்காக தனியாக பாக்ஸ் எதுவும் கிடைக்கிறதில்ல, கிடைச்சாலும் பரவாயில்ல வாங்கி அனுப்பிவிட்றோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மோட்டார் மேலேயே வந்து ஃப்ரம் டு அட்ரஸ் எழுதி அப்படியே அனுப்புகிறாங்க. அவங்க வண்டி டு வண்டி 3 இடம் 4 இடம் மாற்றும் போது தூக்கி அடிப்பாங்க, உடைச்சிட்றாங்க. ரெண்டாவது வந்து உடைச்ச பார்ட்ஸும் வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. பார்சலில் கேட்டால் எங்களுக்கு தெரியாது இதுதான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேமரா ஃபுட்டேஜ் காட்டுறாங்க உடைச்சிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு பதிலாக இப்போ புதுசாக இந்த பார்ட்ஸை ஃபிட் பண்ண போகிறோம். 1200 ரூவா வருது. இதெல்லாம் வேஸ்ட்டு செலவு. தெளிவாக ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் வேலை முடிச்சதுக்கப்புறம் அந்த பாக்ஸை பத்திரமா வச்சுக்குவாங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. ஒரு மாதத்துக்கு முன்னாடி போட்ட கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் மிஸ் ஆகிடுச்சி, குழந்தைங்க கிழிச்சிருச்சு அப்படின்னு கேர்லெஸ்ஸாக சொல்லிடுறாங்க. இதெல்லாம் வேஸ்ட்டு செலவு, சொன்னால் கேட்குறதில்ல. அப்புறம் கஸ்டமருக்கு நம்ம மேலே சங்கடம். அவங்க பேக் பண்ணி அனுப்பிவிடுற அளவுக்கு தான் நம்ம பண்ண முடியும். தனியாக ஒவ்வொரு மோட்டாருக்கு, ஏன்னா இது தனியாக கிடைக்கிற பொருளாக இருந்தாலும் அந்த பாக்ஸை நம்ம வாங்கி ஏதாச்சும் போட்டாச்சும் அனுப்பலாம், ஒரு அமௌண்ட் வந்து பே பண்ணி. தனியாக கிடைக்கல, ஒரு மோட்டாருக்கு ஒன்று தான் வருது, நம்ம கஸ்டமருக்கு கொடுத்து விட்டுறோம். அதுக்கு மேலே நம்ம பாக்ஸ் கேட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு செலவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சொன்னாலும் இல்லை. அப்புறம் நமக்கும் கஸ்டமருக்கும் வந்து சங்கடம். நீங்கள் அனுப்புனது இப்படி உடஞ்சா நான் அனுப்புனது ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அனுப்பும் போது சில இது இந்த வாரம் மட்டும் 3 மோட்டார் உடஞ்சிருக்கு. இந்த மாதிரி போர்வெல் மோட்டார் 2, ஒரு ஓப்பன் 600 வாட்ஸ் மோட்டர் கரூர்லேருந்து வந்து வீடியோ போட்டிருப்போம் 2-3 வீடியோக்கு முன்னாடி. இந்த மாதிரி செலவு வந்து வேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம மேலே சங்கடப்பட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சரில் அனுப்புகிற கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா பத்திரமா பாக்ஸில் போட்டு அனுப்புங்க. பார்சல் சர்வீஸும் வேறு ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா இது மேட்டூர் பார்சல் சர்வீஸ் தான் நமக்கு ரெகுலராக வந்துட்டுருக்கு. இந்த மந்தில் வந்து நிறைய டேமேஜ், நம்ம 7-8 வருஷமாக ஃபீல்டில் இருக்கோம். இந்த அளவுக்கு எப்பயும் உடஞ்சதில்லை. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அதிகமாக உடச்சிக்கிட்டு இருக்காங்க. பேக் பண்ணதாக இருந்தாலும் பண்ணாதா இருந்தாலும் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. ஏன்னா ஒரு இப்போ தெர்மாக்கோலோ ஒரு சின்ன பிளாஸ்டிக்காக இருந்தால் அது உடையல, ஒரு இரும்பு கேஸ்ட் அயனாவே உடைக்கிறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக தூக்கி போடுறாங்கன்னு தெரியல, தூள் தூளாக உடைக்கிறாங்க. சேஃப்டியாக போகிற மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே ஏதாச்சும் பார்சல் சர்வீஸ் உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள், அதை நம்ம ஃப்யூச்சரில் ஃபாலோ பண்ணுவோம். அமௌண்ட்டை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா யாராக இருந்தாலும் 150 200 ரூவா வாங்குறாங்க ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து போகிறதுக்கு. இன்னும் 50 ரூபா சேர்ந்துருந்தாலும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் வேஸ்ட்டு செலவு. இந்த மாதிரி ஏதாச்சும் கஸ்டமருங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச பார்சல் சேஃபஸ்ட்டாக போகுது அப்படின்னா அந்த பார்சல் சர்வீஸ் நம்ம ஃப்யூச்சரில் ஃபாலோ பண்ணுவோம். ஒரு கிளாஸ் ஐட்டம், ஒரு பிளாஸ்டிக்கோ இல்லை ஒரு தெர்மாக்கோல் பாக்ஸோ உடையுதுன்னா ஒரு நியாயம் இருக்குது. இதெல்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் மேலே லாரிலேருந்து தூக்கி போட்டாலும் உடைய வாய்ப்பு இல்லை, வேணும்னே உடைச்ச மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாகவே உடஞ்ச பார்ட்ஸும் இல்லைன்னுட்டாங்க லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அது எங்கே போச்சுன்னு தெரியல. பார்ப்போம், இதை பிரித்து எல்லாமே ஃபிட் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு இந்த முறை எப்படி சேஃபாக அனுப்ப முடியும்னு பார்ப்போம். தண்ணி எந்த அளவுக்கு பம்ப் பண்ணணும்னு பார்ப்போம். ஏன்னா பம்ப் பண்ணுற வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டெஸ்டிங் போட்டு பக்காவாக பேக் பண்ணி தான் அனுப்பிவிட்டோம். அப்பயுமே உடச்சிட்டாங்க.
உடஞ்ச பார்ட்டை எடுத்துகிட்டு புது பார்ட் மாற்றியாச்சு. இது உடஞ்சது பழசு, இதுலேருந்து ஓவரிங் எடுத்து அதுக்கு போட்டாச்சு. பாதி பார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாகவே இல்லை. மேலே இதுக்கு மேலே அடாப்டர் இருந்தது, யூபிவிசி பைப் போட்டிருந்தாங்க. அந்த அடாப்டருமே மிஸ்ஸிங். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 1200 1300 ரூவா வரும். அந்த அடாப்டரும் செட்டோட கிடையாது. பார்சலில் ஒரு ரெஸ்பான்ஸுமே கிடையாது சுத்தமாக. இப்போ இது புதுசாக போட்டிருக்கோம், 1.5 இன்ச் அவுட்லெட்டு. டெஸ்டிங் இப்போது தண்ணிக்குள்ளே வச்சு எங்கேயாச்சும் லீக்கேஜ் இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு கஸ்டமருக்கு டெலிவரி கொடுக்க வேண்டியதுதான். ஃபிட் பண்ணி முடிஞ்சிருச்சு. டெஸ்டிங் ஓடிட்டுருக்கு. வெயில் இல்லை, மீடியமான ப்ரெஷரில் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. 3 பேனல் லைன் கொடுத்துருக்கோம். தண்ணி அப்படியே வந்து வெளியே விட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். லீக்கேஜ் எதுவும் கிடையாது.